திருமூர்த்தி அணையில் இருந்து உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறக்கப்படும் என அதிகாரிகள் உறுதி. விவசாயிகள் போராட்டம் முடிவு. tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து PAP திட்டத்தில் உபரி நீரை திறந்துவிட வலியுறுத்தி அப்பகுதி விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் அர்ஜுனன் மற்றும் நிர்வாக உறுப்பினர் சிவக்குமார் தலைமையில் பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தனர். இந்த நிலையில் வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, காவல்துறை மற்றும் விவசாயிகள் ஆகியோர் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் செந்திலரசன் தலைமையில் பொதுப்பணித்துறை உடுமலை பொள்ளாச்சி கோட்ட பொறியாளர் மகேந்திரன் மற்றும் தாராபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர் கலையரசன், தாராபுரம் குண்டடம் காவல் ஆய்வாளர் அருள் மற்றும் tiruppur ஒப்பாரி பாசன சங்க விவசாயிகள் சங்க நிர்வாக குழு உறுப்பினர் சிவக்குமார், துணைத் தலைவர் குணசேகரன் ஆகியோர் நடத்திய முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் திருமூர்த்தி அணையிலிருந்து அணைக்கு தண்ணீர் வழங்குவதாக உள்ளதாகவும் உப்பாறு அணைக்கு திறந்து விடுவதாக அதிகாரிகள் கொடுத்த வாக்குறுதியை அடுத்து பாசன விவசாயிகள் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தை விவசாயிகள் தற்காலிகமாக ஒத்திவைத்தனர்.
tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம் உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து ஒரு முழு கொள்ளளவு தண்ணீர் வழங்க வேண்டும் என்று கோரி கடந்த 5 நாட்களாக உப்பாறு விவசாயிகளாகிய நாங்கள் உப்பாறு அணைக்கில் குடியேறும் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்தோம். இந்நிலையில் தாராபுரம் கோட்டாட்சியர் அவர்கள் இன்று பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்று தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் பங்கு பெற்றார்கள். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கூறும் பொழுது உப்பாறுக்கு தண்ணீர் வழங்குவதற்கான நீர் இருப்பு உள்ளது என்பதையும் தெரிவித்துள்ளார்கள். ஆகவே நீர் இருப்பில் இருக்கக்கூடிய நீரை உப்பாறு அணைக்கு வழங்க மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கலந்து பேசி முடிவெடுத்து அறிவிக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று அமைதியாக கலந்து செல்கிறோம். இதற்கு பின்னர் தண்ணீர் இருப்பதை ஒப்புக்கொண்டபடியால் தண்ணீரை விட்டே ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளார்கள். ஆகையால் இப்போதைய பேச்சுவார்த்தை ஓரளவு வெற்றியில் முடிந்ததாக கருதுகிறோம். தொடருவதா அல்லது போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதா என்பதை விவசாயிகளுடன் கலந்து பேசி முடிவு செய்யப்படும்.